Siddhars Brahmasri Nithyanandar JEEVASAMADHI, CHENNAI THIRUVLLUR POLIVAKKAM. முதல் ஆண்டு மகா குரு பூஜை MAY 17, 2024 காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை வெற்றி தரும் வெற்றிலையில் எழுதி சமர்ப்பிக்கும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் அழைப்புதல் உங்களுக்காக. வணக்கம்.
ஸ்ரீ சண்முகநாயகன் திருக்கோயில் மற்றும் ஆசிரமம் செல்லு வழி. சென்னை திருவள்ளூர்லேருந்து பேரம்பாக்கம் போகிற வழி. இங்கே வந்தீங்கன்னா ஒரு திருவள்ளூர்லேருந்து 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டரில் ஒரு பெட்ரோல் பங்க் வரும். அது பக்கத்தில் போலிவாக்கம். போலிவாக்கம் இது வந்து திருவள்ளூர் மாவட்டம், சென்னைக்கு அருகே இருக்குது. இந்த இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர். நம்ம திருவள்ளூர்லேருந்து வந்தால் இந்த இடம் போலிவாக்கம் திரும்பும். அந்த இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. இந்த மரம் வந்து இலுப்பை மரம். இந்த காலத்தில் இலுப்பை எண்ணெயில் தான் விளக்கு ஏற்றுவாங்க. இப்போவும் சில இடங்களில் ஏற்றுறாங்க. இலுப்பை மரம். இங்கேருந்து தான் நம்ம அந்த நித்யானந்த சாமியுடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது. சண்முகநாதர் திருக்கோயில், சாமி நித்யானந்த சாமி ஜீவசமாதி அங்கே இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம அங்கே போகணும். இது வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு இலுப்பேஸ்வரர் திருக்கோயில், போலிவாக்கம், திருவள்ளூர். அலைபேசி எண் 9786858503. இன்னும் திறந்தா இருக்கு. எல்லாம் இலுப்பை மரங்கள் நிறைந்திருக்குது. நல்ல அருமையாக இலுப்பை மரம் நல்ல அருமையாக நிறைய மரம் பார்க்குது இங்கே தான். மின்ட்டில் சென்னை தங்கசாலையில் தட்சிணாமூர்த்தி சாமி மடம் இருக்குது. அங்கே வந்து இலுப்பை மரம் பார்த்துருக்கேன். நந்தி பகவான் அங்கே வந்து பார்த்து ஒன்றும் தெரியலையா? அங்கே ஒரு கேட்டு, அங்கே ஒரு கேட்டு. இலுப்பேஸ்வரர் அருமையாக தாமரை குளம், காமாட்சி அம்பாள் இலுப்பேஸ்வரர். நாங்கள் மத்தியானம் 12:30 மணி இங்கே மூடி இருக்குது. 100 நாள் வேலைன்னு ஏதோ வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை இலுப்பேஸ்வரர்.
குரு தட்சிணாமூர்த்தி நல்ல ஊருக்குள்ளே அருமையான இடம். துர்க்கை, நவகிரகங்கள். இப்போது திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் போலிவாக்கம் இருக்குது. அங்கே அருள்மிகு சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகளுடைய ஜீவசமாதிக்கு போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த ஊரில் போலிவாக்கம் முன்னாடி அருள்மிகு இலுப்பேஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. நம்மளை அழைத்து செல்வர் ஐயா தியாகு ஐயா அவர்கள். அவருடைய பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமியுடைய திருமகன், மூத்த மகன். அவருக்கு நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்ச நம்ம நண்பர் சந்திரன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கே இருக்கிற வெளி வண்டியா?
இழுப்பக்காய் பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை, போலிவாக்கம், திருவள்ளூர். 250 அரியவகை மூலிகைப்படி சிறப்பு யாகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சி. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. வருகிற மே 17ஆம் தேதி சாமியாருடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை இந்த இடத்துல சிறப்புடன் நடைபெறுகிறது. இங்கே வருகிற அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களும் குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவருளும் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். இங்கே வந்து அன்னைக்கு குரு பூஜை அன்னைக்கு இந்த 250 வகை அரிய வகை மூலிகை பொடி கொண்டு சிறப்பு யாகம் மக்கள் வந்து தங்கள் கையால் தங்களுடைய பிரார்த்தனைகளை யாக குண்டத்தில் வெற்றிலை ஒன்று கொடுத்து வெற்றி தரும் வெற்றிலையில் தங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்வு நடைபெறும். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. ஐயா அவர்கள் வந்து சாமியை பற்றி சொல்லுவார். சாமியை பற்றி சொல்லுங்கள்.
எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். இது வந்து ஐயாவோட ஜீவசமாதி, சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளோட ஜீவசமாதி. 23 மே 17ஆம் தேதி ஐயா ஜீவசமாதி அடைஞ்சார். இப்போ வரப்போகிற 2024 மே 17ஆம் தேதி விமரிசையாக இங்கே வந்து யாகம்லாம் வளர்த்தி இங்கே சிறப்பான முறையில் அந்த நாளை குரு பூஜையை சிறப்பாக கொண்டாட போகிறோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ஆன்மீகத்தில் நம்ம பாடம் வாங்கினவங்களுக்காக இல்லை. சராசரி மனுஷர்கள் எங்கே சுற்றினாலும் எவ்வளோ கோயில் குளம் போனாலும் அவங்களோட மனசில் இருக்கிற ஒரு கேள்வி, என்னோடய துக்கத்துக்கு என்னோடய கஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு விடை கிடைக்காதா அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த மே 17ஆம் தேதி இங்கே வந்து இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு இங்கே கொடுக்கக்கூடிய அந்த வெற்றிலையில் அவங்களோட மன பாரங்களை இறக்கி அந்த யாகத்தில் போடும்போது இது வரைக்கும் அவங்கள வாட்டி வதைச்சிருந்த எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி அவங்களோட வாழ்க்கை வளம் பெற இந்த குரு பூஜையினால் அவர்கள் சிறப்பாக வந்து பங்கு பெற்று ஐயாவோட ஆசியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று வளமோடு வாழணும்னு தான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக அது பல ஏற்பாடுகள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒன்று தான் இந்த யாகமும். சரிங்களா? நன்றி சார்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என்னோடய பேர் தியாகு, ஐயாவோட மூத்த பிள்ளை.
சரி. அவர் வந்து சாமிக்கு இப்போ பூஜை பண்ணிட்டு வர்றாரு. உங்கள் பேர்?
என் பேர் ரமேஷ்.
ரமேஷ். நீங்கள் இந்த ஊரா? பேரம்பாக்கம்.
திருவள்ளூர்.
ஆ, திருவள்ளூர்.
திருவள்ளூர்.
திருவள்ளூர். ஐயா வந்து சென்னை அயனாவரத்தில் இருக்காங்க. தியாகு, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
8825
மெதுவா மெதுவா. 8825 45 44 32.
45 44 32.
இன்னொரு முறை சொல்லுங்கள். 88
8825 45 44 32.
25 45 44 32. ஐயானுடைய நூல்கள்லாம் இங்கே இருக்குது, ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் இருக்குது. அது வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆமாம்.
சரி, நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி நன்றி நன்றி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 250 அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of pharmatherapy, to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, 1 kg rupees 5600. 1 kilo 5600 ரூபா. 250 அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது, இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Yogadanda Pon Parthasarathy, Vadapalani, Chennai 9382689884. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.
முதல் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு மே 17, 2024 காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை எழுதி 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி. அனைவரும் வருக. சித்தர் ஸ்ரீமத் பிரம்மஸ்ரீ நித்யானந்தர் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் ஜீவசமாதி 17 மே மாதம் 2024 அன்று சாமிகளுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு வெற்றி தரும் வெற்றிலையில் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு யாகம் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் பாருங்க, சாமிக்கு நேராக வில்வ மரம். இது என்ன வில்வம்னா 9 இலை சிறப்பானது.
அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக.
பார்த்தீங்களா?
வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த மாதிரி ஒரு வன்னி மர அடியில் இந்த மகாவில்வம் அடி மரத்தடியில் யாகம் சாமியோடைய சன்னதியில் சாமி ஜீவசமாதிக்கு நேரடியாக நடைபெறுகிறது.
6, 12 இலை இருக்குது. 3, 6, 7, 12 இலை மகா வில்வம்
அனைவரும் வருக வருக. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மை. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் உடனடியாக நிறைவேறும்.
வச்சுருக்காங்க.
வருக வருக. சாமிகள் ஜீவசமாதியில் நடைபெறும்.
சுவாமிகளுடைய ஜீவசமாதிக்கு நேராக இந்த இடத்துல 250 அரியவகை மூலிகை பொடியோட சிறப்பு யாகம் நடைபெறும். சாமிகளுடைய திருமகன் நடத்தி கொடுப்பாரு. அனைவரும் தங்களுடைய பிரார்த்தனையில் வெற்றிலை தரும் யாகம், வெற்றி தரும் வெற்றிலையில் எழுதி யாககுண்டத்தில் சமர்ப்பணம் செஞ்சு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.